வணக்கம் அண்ட் welcome to Arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்கவுமே வந்து பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ungaludan stalin அப்படின்ற ஒரு சிறப்பான திட்டம் வந்து இன்னைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க அமைக்கப்பட்டிருக்கு. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஊரக பகுதிகளில் 6,000க்கும் மேற்பட்ட முகாம்கள் அமைச்சிருக்காங்க. நகர பகுதிகளில் 3,000க்கும் மேற்பட்ட முகாம்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லா திட்டங்கள் மூலமும் வந்து பயன்பெறணும். அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது, மனுக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் லைக் இமீடியட்டாக அவங்களால பண்ண முடியும்னா உடனே அதை சரி பண்ணிடுறது. இல்லாட்டி மேக்சிமமாக 45 நாட்கள் தான், அதுக்கு மேலே போகாது அப்படின்றபடி ஆக்சுவலி மக்கள் இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சி வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே பல பேர் வந்து மனு கொடுத்து அது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்ற பேட்டியும் வந்து கொடுக்குறத பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள பரபரப்பான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இந்த மனுக்களை பெற்று அதுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய இந்த இது இருக்கு இல்லையா, இந்த திட்டத்தை வந்து நம்ம எதிர்கட்சியாக தலைவராக இருக்கும்போதே வந்து தொடங்கிட்டார். இப்போ கூட வந்து இப்போதைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த பாக்ஸ்லாம் வாங்கினீங்களே, பூட்டுலாம் போட்டு வச்சிங்களே, என்னாச்சு அப்படின்லாம் கேட்டார்.
ம்
எல்லா மனுக்களுக்கும் தீர்வுக்கு ஒரு ஏற்பாடுகளை செய்தாங்க.
கொடுக்கப்பட்டுச்சு.
அதற்கு பிறகு மக்களுடன் முதல்வர் திட்டம், முதலமைச்சருடைய அந்த தனிப்பிரிவுக்கான ஒரு அந்த திட்டம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேரடி கண்காணிப்பில் இருந்தது. இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு மனு என்பது நம்ம ஒரு மனு கொடுக்குறோன்னா அந்த மனுவை அரசு அதிகாரிகள் வாங்குறாங்க. மனு வாங்கிட்டு அதுக்கு ஒரு நம்பர் கிரியேட் பண்ணுறாங்க. நம்ம ஃபோன் நம்பரோட ஒரு மனு கொடுத்தோம்னா அந்த ஃபோன் நம்பருக்கு அதுக்குரிய ஒரு தனிப்பட்ட பிரத்யேக எண் ஜென்ரேட் ஆகி அது வந்துடுது.
போய் சேரும்.
ஸோ அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த மனுவுடைய நிலைமை என்ன, இப்போ யார்கிட்ட போயிருக்குது, இப்போ ஒரு பட்டா கேட்டு ஒருத்தர் மனு கொடுத்துருக்காருன்னா அது முதலமைச்சருடைய இதுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவருடைய இதுலேருந்து அலுவலகத்துலேருந்து குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு போகும். அந்த மாவட்டத்துலேருந்து ஆர்டிஓக்கு போகும், ஆர்டிஓலேருந்து தாசில்தாருக்கு போகும், தாசில்தார் வந்து விஓக்கு அனுப்புவார், விஓ அந்த போய் முடிவெடுப்பார். அப்புறம் அந்த கொடுக்கலாமா இல்லையான்னு அவருடைய முடிவை சொல்லுவார். இப்படி தான் வந்து அந்த மனுக்களுடைய நிலைமையை அறிஞ்சிக்கலாம். இப்போ யார்கிட்ட இருக்குது ஃபைலு, போய் கிரவுண்ட் லெவலில் போய் கேட்டு வந்து இல்லை பட்டா கொடுக்க முடியாது, அது அரசு புறம்போக்கு, அல்லது அது அரசு நிலமாக இருக்குது, அல்லது இன்னொருத்தர் நிலமாக இருக்குது, அதனால் பட்டா கொடுக்க முடியாது, அல்லது அது ஒரு வழக்கில் இருக்குது, இந்த மாதிரி வழக்கு இருக்கக்கூடிய சூழலில் வந்து நம்ம வந்து பட்டா வழங்க முடியாது, அல்லது பட்டா வழங்கலாம், இன்னொரு முடிவு எடுக்கப்பட்டு பட்டா வழங்கப்பட்டால் அதை சம்மந்தப்பட்ட நபரை அழைத்து பட்டா வழங்கிடுவாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரியான இரண்டு தான் ஒரு மனுவுக்கான தீர்வு.
ம் முடியும், இல்லாட்டி நடக்காது.
ஒன்று நடக்கும், இன்னொன்று வாய்ப்பில்லாத, நடக்க வாய்ப்பில்லாத நிலைன்னு.
ம்
இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வரக்கூடிய எல்லா மனுவையுமே வந்து 100% நம்ம பண்ண முடியாது.
ம் ம்
100% தீர்வு அப்படின்னா எதற்கெல்லாம் சாத்தியம் இருக்கிறதோ, இப்போ கலைஞரை தான் சொல்லுவாங்க இல்லையா, எது சாத்தியம்னு முதல்ல பார்க்கணும். முடியாதுன்னு சொல்வதற்கு நாம் அரசை அமைக்கவில்லை. நாம் வந்து அதை எப்படி முடிக்க முடியும்னு பார்க்கறதுக்கு தான் ஒரு அரசு அமைக்கணும்னு சொல்லி கலைஞருடைய சொற்கள் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து இந்த திமுக ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு பெறப்பட்ட எல்லா மனுக்கள் மீதான நடவடிக்கையும் அப்படி தான். அதே மாதிரி பெண்களுக்கான அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து நிறைய பெண்கள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கான காரணம் என்ன? அவர் கணவன்மார்கள் வந்து அரசு வேலையில் இருப்பாங்க, அல்லது தனியார் நிறுவனங்களில் வந்து வேலை பார்த்து வருமான வரி செலுத்தக்கூடிய நிலைமையில் இருப்பாங்க, சொந்த வீடு வச்சுருப்பாங்க. சொந்தமாக வீடு வச்சிருக்க மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து வாடகைக்கு வீடுகளை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து எப்படி நம்ம, அதாவது இந்த பணம் வந்து எதுக்காக போய் கொடுக்கறது, அந்த ஒரு
அவங்களால ஒரு பொருளாதாரத்துல ரொம்பவும் பின்தங்கி இருக்காங்க, அவங்களால சம்பாதிக்க முடியலன்ற பட்சம் வரும்போது.
அவங்கள உதவி, ஆமாம், அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான். அப்போ வந்து எல்லோருக்கும் வழங்க முடியாது. அதே நேரத்தில் வந்து பெரும்பாலும் யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வழங்கக்கூடிய ஒரு மாதம் 1000 ரூபா திட்டம் அப்படிங்கிறது தேடி தேடி வந்து கொடுக்கப்பட்டது, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணப்பட்டது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன சின்ன எரர்ஸ் வரும், மிஸ்டேக் சொல்ல முடியாது, எரர்னு சொல்ல முடியும். அதாவது ஒரு கார் வைத்திருந்தால் கிடையாது அப்படிங்கிறது ஒரு இது. ஆனால் அந்த கார் வந்து ஒரு வாடகை காராக இருக்கும். ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஆம்னி வாங்கி ஊர் பக்கம் வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க வாடகைக்கு. அந்த மாதிரியான இதை காராக தான் கணக்கில் எடுத்துக்கிட்டு மறுத்திருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி அந்த திட்டத்தையும் சேர்த்து தான் இதில் மிக முக்கியமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய அளவில் ஒரு டிரைவ் இது. இது வந்து பக்கத்து மாநிலத்தில் கூட பாராட்டியிருக்காங்க. கர்நாடகாவிலேருந்து கூட இன்றைக்கி வந்து
வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அந்த யூடியூபர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத எடுத்து அவங்களுடைய ப்ரொஃபைல்ல போடுறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது.
இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடக்கணும். ஏன்னா மனுநீதி நாள் ஒவ்வொரு திங்களன்றும் வந்து கலெக்டர்கள் மனு வாங்குறது, அவர்கள் மக்களுடைய குறைகளை தீர்ப்பது மாதிரி ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் வந்து நடைமுறையில் இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய அளவிலான ஒரு விஷயமா வந்து கொண்டு போகிறது கார்பரேட் லெவலில் தமிழ்நாடு முழுக்க 10,000 முகாம்கள் அப்படிங்கிறது போது இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா வரும், அவங்களுடைய தீர்வுகளை நோக்கி வரும். ஒருத்தர் ஓஏபி பென்ஷன் கேட்கலாம். ஏன்னா இந்த 4 ஆண்டுகளில் வந்து 60 வயதை தாண்டியவர்கள் இருக்கலாம். 2021 வந்து 58 வயதில் இருக்கிறவங்க இப்போ 62 வயதாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஓஏபி பென்ஷன் யாரும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா அவங்க ஓஏபி பென்ஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து உடனடியாக இப்போ மனு கொடுத்தோன்னே அவங்களுடைய ஆதார் கார்டையோ ரேஷன் கார்டையோ வைத்து பார்த்து உடனடியாக அவங்களுக்கு வந்து அந்த இது அப்ரூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னா கலெக்டரை கொடுத்து கலெக்டர் அவர் தாசில்தாருக்கு அனுப்பி இந்த மாதிரி வந்து வருமான சான்றிதழ் எல்லாமே பார்த்து சரி பார்த்து தான் பெரிய ஒரு வேலை. அது கிடைக்கிறது வந்து ஒரு வருஷத்து வேலை. அது வந்து ஒரே நாள் இன்றைக்கி வந்து முடியக்கூடிய ஒரு இதை தான் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் என்பது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதாவது அறிவிச்ச உடனே வெற்றி பெற்ற திட்டமாக இது பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு தொடங்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக காமராஜருடைய பிறந்த நாளில் வந்து இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ரொம்ப ஏற்புடையது. ஏன்னா எளிமையாக கொண்டு சேர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து முதல்ல தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் காமராஜர்.
ம் ம்
காமராஜருடைய ஆட்சியை திராவிட இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தலைவரான பெரியார் புகழ்ந்து கொண்டு தான் இருந்தார். காமராஜர் எந்த சூழலிலும் திமுக வந்து அரசியல் ரீதியாக காங்கிரசுடைய தலைவராக இருக்கும்போது கடுமையான விமர்சனங்களை வந்து முரசொலி காமராஜர் மீது வைத்திருந்தாலும், ஆனால் காமராஜரை கைது செய்ய சொல்லும்போது அந்த கைது செய்ய முடியாதுன்னு இந்திரா காந்திக்கு பதில் சொன்னவர் கலைஞர்.
ம்.
அதன் காரணமாகவே திமுக ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் கட்சி. அப்படி ஒரு காமராஜர் வந்து ஒரு பச்சை தமிழர் காமராஜர் என்பது காரணத்துக்காக காமராஜருடைய நோக்கம் என்பது அவர் தேசிய கட்சியில் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய நலனை நோக்கி தான் அவர் இது பண்ணிட்டு இருந்தார். அந்த ஒரு அவருடைய நாளில் வந்து இன்னைக்கு பிறந்த நாளில் வந்து இந்த திட்டம் தொடங்கி இருக்குங்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பான ஒரு விஷயத்தை பார்க்க முடியும்.
பயனாளிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மனுக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். முதலாவதாக இன்று காலை உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு வந்து மனுவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் தந்த மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மனுவை பெற்றுக்கொண்டு பதிவு செய்தார்கள். தற்பொழுது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி திரு சபேஷ் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால்.
என் பேர் கலைச்செல்வி, என் பையன் பேர் சபேஷ். அவனுக்கு காது கேட்கல. இந்த மனுவை கொடுத்தாங்க, அதில் ஃபுல்லப் பண்ணி நேரடியாக வந்து கொடுத்தோம். அவங்க கையாலேயே புது கருவி அவன் காதுக்கு மாட்டி விட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது எவ்வளவோ விலையாக இருக்கும், அதை எங்களால் வாங்க முடியல. முதல்வர் ஸ்டாலின் வந்ததுனால எங்களுக்கு அந்த திட்டம் கிடச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் வந்து கலைஞர் காப்பீடு திட்டத்துக்கு மனு கொடுத்துருந்தேன் சார். எனக்கு உடனடியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. எதுவும் இல்லைங்க சார், இதுக்கு முன்னாடி எங்கேயும் கொடுக்கல. எனக்கு முகாம் போட்ட தெரியாது. இங்கே எனக்கு உடனடியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க ஐயா.
விளம்பரத்தை பார்த்து இன்னைக்கு காலையில் வந்து என்னுடைய இபி பேர் மாற்றத்துக்கு மனு கொடுத்தேன். முதலமைச்சர் கையால் வாங்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நாள் 2 நாள், ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் ஆகும். இது இங்கே கொடுத்ததுனால உடனே கையில் கொடுத்துட்டாங்க 1 மணி நேரத்தில். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எனக்கு வந்து மிகவும் பலனாக இருந்தது. நான் கொடுத்த உடனே எனக்கு ஆர்டர் வந்தது.
சார், பள்ளி கல்வித்துறை மிக சிறப்பாக வந்து செயல்பட்டுட்டு வருது. அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூலுமே வந்து இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்டேட்டட் வேர்ஷனில் வந்து பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது அப்படின்ட்டுலாம் வந்து பார்க்கும்பொழுது அதை கிட்ஸ் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்பொழுது பசங்க ரொம்ப அழகாக இங்கிலீஷ்லாம் வந்து பேசுகிற வீடியோஸ்லாம் வருது. இவ்வளோ சிறப்பாக ஒரு பகுதியில் நடந்துட்டு இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சின்ன தவறு அப்படின்ற மாதிரி ஒரு ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து டாய்லெட்டை கழுவ விட்டுருக்காங்க குழந்தைகளை. முன்னாடி அந்த மாதிரி நம்ம அப்பப்போ பார்ப்போம், கேள்விப்படுவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு மன நிம்மதியோடு இருக்கும் பொழுது இப்போ திரும்பவும் ஒரு இடத்துல இப்படி ஒரு நடக்கிறது வந்து ஒரு மன வருத்தத்தை தான் நமக்கு கொடுக்குது. பட் அவங்கள இப்போ நம்ம சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, அரசு சார்பில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இது ரொம்ப அரசு நடவடிக்கை சரியான நடவடிக்கை தான்.
ம்.
குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக கையாளணும், சீரியஸாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான்.
ம்.
ஏன்னா மாணவர்களை மட்டும் இல்லை, பொதுவாக இந்திய சமூகம் என்பது குலத்தொழிலை சார்ந்து சாதி ரீதியான குலத்தொழிலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு சமூகம்.
ம்.
அப்படி இருக்கும்போது மாணவர்களை நீங்கள் வந்து டாய்லெட் கிளீனிங் அனுப்புகிறேன்னா இது அமெரிக்காவில் நடந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது, அது ஒரு பயிற்சி. நார்வேல நடந்தால் அது ஒரு பயிற்சி, ஜப்பானில் நடந்தால் அது ஒரு பயிற்சி. இந்தியாவில் அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு வேலை செய்வதற்கும் ஒவ்வொரு ஆளை வந்து ஒவ்வொரு சாதியாக உருவாக்கி வச்சுருக்கீங்க.
ம். ஒரு ஆள்
சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போனவர் யார்?
இந்தியாவை சேர்ந்த ஒருத்தவங்க.
இந்தியாவை சேர்ந்தவர். அவர் பேர் என்ன? அவருடைய பேர் தெரில, ஆனால் சுக்லான்னு சொல்கிறாங்க.
ம்.
சுக்லாங்கிறது வந்து யஜுர் வேதத்தை பின்பற்றக்கூடிய பார்ப்பனர்களுடைய பெயர்.
ம். ம்.
முதல் முதலாக வந்து இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்திய விண்வெளி மையத்துக்கு போயிருக்காரு, சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிருக்காரு அப்படின்னா அவர் பேருக்கு பின்னாடி வந்து ஏதோ அசிங்கத்தை சுமந்துட்டு போனாலும் சாதியோடு தான் போயிருக்காரு.
ம்.
இதுதான் இந்தியாவினுடைய நிலைமை. நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சர்நேம் கிடையாது. சர்நேம் போடுவதை வெட்கமாக கருதக்கூடிய ஒரு மக்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
நினைக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது நீ இந்த மாணவர்களை இந்த வேலை செய்ய சொல்கிறாங்கன்னா அது வந்து நம்ம எளிதாக கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான். நீ வந்து மற்ற ஸ்காண்டினேவியன் மாடலில் வந்து எப்படின்னா பள்ளிகளில் வந்து பாதி நேரம் வகுப்பறைகள், பாதி நேரம் வந்து கார்டனிங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லித் கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து 14 வயசு வரைக்கும் அவங்க கற்றுத்துறாங்க. ஆனால் அந்த நாட்டினுடைய இப்போ இதில் வந்து யார் வேணாலும் எந்த வேலை வேணாலும் செய்யலாம்ங்கிற வந்து ஏற்றத்தாழ்வு கிடையாது. இங்கே அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்வதால் அல்லது குறிப்பிட்ட வேலையை செய்வதால் அவன் தாழ்ந்தவன்கிற ஒரு இதை வந்து நீங்கள் வந்து எல்லார் மத்தியிலையும் பூர்த்தி வச்சுருக்கீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அரசு இப்படி தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
ம்.
குறிப்பாக அந்த ஆசிரியை பற்றிலாம் ஹிந்துவில் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்க அடிக்கடி லீவு போட்டுக்குவாங்க. துப்புரவு பணியாளர்களை வகுப்பறைகளை அவங்க நடத்த வேண்டிய வகுப்பறைகளை அந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை வகுப்பறைகளை கவனித்துக்க சொல்கிறது சொல்லிவிட்டு அந்த தூய்மை பணியாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை குழந்தைகளை அனுப்பி செய்ய சொல்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே புகாராக இருந்திருக்குன்னு சொல்லி தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஓகே. ம்.
குறிப்பாக நம்மளுடைய இந்தியா போன்ற நாடுகளில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து எந்த சூழலிலும் நம்ம ஏற்றுக்க முடியாது. அதுக்கு தான் வந்து ஆட்களை தனித்தனியாக நியமித்திருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு நாளைக்கு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தர் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து நம்ம புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து கடுமையான ஒரு போர் தொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
இந்த மாதிரி சூழலில் இது போன்றவர்கள் வந்து அவப்பேர் தான் ஏற்படுத்தி தருவாங்க. ஆனால் அந்த நடவடிக்கை என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான்.
சார், எடப்பாடி பழனிசாமியுடைய ரோட் ஷோ வந்து ஏற்கனவே பள்ளிச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர்
அது எங்கெங்க ரோட் ஷோ, ஏதோ இந்த பெருங்குளத்தூரில் திருச்சி திருச்சி திருச்சின்னு பஸ் ஏற்றுற மாதிரி அவர் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டு இருக்காரு.
காத்தடி இல்ல சார், மளிகை கடையில நின்று ஏதோ ஒரு லிஸ்ட் வேற அவர் வாசிச்ச வீடியோ வந்து அதுவும் அவர் தான் அதுல ஸோ அதுவும் நடந்துச்சு.
ஆமாம், மளிகை கடையில் இல்லை, அவர் வாசிச்சாரு, அவர் மளிகை கடையில் நிப்பாட்டாங்க.
இப்போ ஏன்னா செப்டம்பர் மந்த் வந்து அவர் மாநில மாநாடு.
இல்லைங்க, அதில் அதில் சொல்கிற விஷயம் என்ன தெரியுங்களா, தமிழ்நாட்டில் விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு.
ம்
தமிழ்நாட்டில் தான் வாங்கும் சக்தி அதிகமாக இருக்குது. நான் முதலே நம்மளுடைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், இந்தியாவிலே விலை குறைவான மாநிலமாக குஜராத் இருக்குது. இந்தியாவிலே அதிக விலை உள்ள மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வாங்கும் சக்தி அதிகமாக இருக்குது.
ம்
இதை வந்து அரசு கட்டுக்குள்ளே வைத்தாலும் கூட மக்கள்கிட்ட வந்து அந்த வாங்கும் சக்தி இருக்க காரணத்தினால இவங்க சொல்கிற விலைக்கு விற்கிது. இப்போ நம்ம வந்து காலையில் வந்து இப்போ நாளிதழ்லையோ நம்ம நியூஸ் குரூப்லேயோ வரும் கோயம்பேடு மார்க்கெட் நிலவரம்னு.
ம் ம் ம்
தக்காளி 10 ரூபான்னு போட்டிருப்பான், வீட்டுக்கு பக்கத்தில் கடை இருக்கும், போனோம்னா 60 ரூபா சொல்லுவான்.
போய் வாங்க.
இதுதான் வந்து நிலைமை. நம்ம என்ன பண்ணுவோம், பரவாயில்ல 1/4 கிலோ 5 ரூபாய்க்கு கொடுறான்னு சொல்லி வாங்கிட்டு அன்றைய நிலைமை போயிடும். இந்த வாங்கும் சக்தி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழக அரசு மாற்றி வைத்திருக்கிறது.
ம் ம் ம்
இந்த இடம் வந்து அடிபடும் போது தான் அங்கே வந்து பிரச்சனை வரும், ஆன்டி இன்கம்பன்சி உருவாகும், மக்கள்கிட்ட காசு இல்லை, விலைவாசி உயர்ந்து போச்சுங்கிற பேச்சு வரும்.
ம் ம்
என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவசரமாக வேலைக்கு போகணும், இருக்கிறத கொடுறான்னு சொல்கிறதும், ஊர் பூரா பிரியாணி கடை இருக்கிறதும், நைட்டு 3 மணிக்கு திறந்து வச்சு திங்க போகிறதும் வந்து இந்த ஊரில் தான் நடந்துகிட்டு இருக்குது.
<laughs>
புரியுதுங்களா? இதுதான் வந்து இது வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய விளைவுகள்.
ம் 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 ம்
அதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இல்லைதான் இல்லை, அவருக்கு வந்து அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க, பேசுகிறாரு.
ஓகே சார். இப்போ செப்டம்பர் 4ஆம் தேதி மாநில மாநாடு வந்து அறிவிச்சிருக்காரு. அது எந்த அளவுக்கு நடக்கும்?
யார்? ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காரு.
ஒரு
அதிமுகவினுடைய தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு ஒன்று வச்சிருக்காரு.
ம் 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 ம்
அதிமுக மீட்கிறதுக்காக ஒரு ஒரு குழு, ஒரு தொண்டர்களை வச்சு ஒரு குழுவை போட்டு ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காரு.
ஒரு
அந்த மாநாடு செப்டம்பர் 4 மதுரையில் நடக்கும் போது இதுக்கு சசிகலாவையும் டிடிவி தினகரன் மற்றவர்களையும் நான் கூப்பிட இருக்கிறேன் அப்படின்னு ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காரு.
சார், அவர் ஆனால் டிவி கேக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்ற ஓபிஎஸ்.
யாரு? அவர் முதல்ல அதிமுக மீட்கிறது தான் முதல் வேலைங்கிறாரு.
முதல்ல அதான் முதல்.
இப்போ அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சிருச்சு, இவங்கள மதிக்கிறது கூட கிடையாது.
ம் ம்
இவர்கள் நம்புனாங்க. இது நம்புறது மட்டும் இல்லை, ஓபிஎஸ்லாம் வந்து பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட கையாளாக மாறி ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்பொழுது வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து அரசு வேலையில் வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லி ஜீவோ போட்டார்.
உக்காரலான்ட்டு
இதை விட வந்து காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு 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 வேலை வந்து மிகப்பெரிய இது கிடையாது.
அதை ஓபிஎஸ் சப்போர்ட் பண்ணியும் பேசினாரு. அதுவும் நடந்தது.
ஆமாங்க, அவரு தாங்க ஜீவோவே போட்டது.
போட்டாரு.
அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் ஜெயலலிதா அவருடைய மருத்துவமனை நாட்களில் பொறுப்பு முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து பாஜகவினுடைய ஆட்களை உள்ளே கொண்டு வருவதற்காக தமிழ்நாட்டில் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அரசு வேலையில் வந்து சேரலாம்னு சொன்னார்.
ம் பண்ணலாம்.
நம்ம வந்து அடிப்படை தகுதியே தமிழ் தெரிஞ்சாதான் வேலைக்கு வைக்கணும்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு தமிழ் தெரியணும்னு அவசியம் கிடையாது, யார் வேணாலும் வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்யலாம் அப்படின்னா இதென்ன திறந்து விடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. ஆனால் அன்றைக்கி வந்து ஓபிஎஸ் பண்ணார். அதே மாதிரி உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது அவருடைய ஆட்சி காலத்தில் தான். செருப்படி வாங்குறது எடப்பாடி வாங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து உதயமின் திட்டமாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் நடந்தது தான். அந்த காலகட்டத்தில் அவர் போட்டிருந்த அரசு ஆணைகளை மட்டும் நான் எடுத்தோம்னாலே பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகியாக வந்து ஓபிஎஸ் இருந்திருக்காங்கிறது தெரிய வரும்.
ம் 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 ம்
அவர் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் வச்சுருக்காரு, அவரே ஒரு பெரிய ஆமை, ஆமையோட சேர்ந்த ஆமையாக இவரு இருக்கார். இவங்க நிலைமையை வந்து என்னென்னா, பாஜகவை நம்பி தமிழ்நாட்டுக்கு துரோகம் விளைவித்தால் என்ன ஆகுங்கிறது அரசியல் அனாதையாக இவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இவங்க வந்து பாஜக பேச்சை கேட்டு இவர்கள் வந்து போனாங்க. பாஜக பேச்சை கேட்டு போன இன்னொருத்தர் வந்து இருக்கார், அவருக்கு கையில் காசு இருக்குது, அடித்து கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய பணம் இருக்குங்கிறதுக்காக அவரை விட்டு வச்சுருக்காங்க.
ம் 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 ஓகே.
அவரும் கட்சியை காப்பாற்றி வச்சுருக்காரு. ஆனால் இவர்கள் வந்து துரோகம் பண்ணாங்க. கூடுதலாக எடப்பாடி அதிக துரோகம் பண்ணவரா, ஓபிஎஸ் அதிகம் துரோகம் பண்ணவரா, ரெண்டு பேரும் அந்த தராசு வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஓகே சார்.
இணைக்க ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரிக்கவே முடியாத அளவுக்கு இணையாக இருக்கும். அந்த அளவுக்கு துரோகம் பண்ணவங்க தமிழ்நாட்டுக்கு. ஆனால் இவங்க வந்து அதிமுகவை மீட்டு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அதிமுகவை எப்படி மீட்க போகிறீங்க? அதிமுகவே பாஜக அடகு வச்ச மாதிரி வச்சுட்டாங்க.
அடகு வச்சாச்சு ஆல்ரெடி.
கேரளாவில் வந்து பேசுகிறார், திருச்சூரில் வந்து அமித்ஷா சொல்கிறாரு கூட்டணி ஆட்சிங்கிறாரு.
ம் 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 ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் தனிப்பெரும்பான்மையோட நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இவர் நீ தைரியமாக சொல்லு, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அதிமுக தான் அங்கே கூட்டணி தலைமை, கூட்டணியாக சந்தித்து நாங்கள் தேர்தல் சந்திப்போம், அவ்வளோதான், நாங்கள் வந்து தனித்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்ல வேண்டியதானே.
அது
துணிச்சலே இல்லை இவருக்கு.
இல்ல.
இதை அதாவது ஏற்கனவே அடகு இருக்க பொருளை வந்து நான் மீட்டு, இந்த பஸ்ஸிலலாம் போட்டிருப்பாங்க இல்லை, அடகு வைத்த பொருளை மீட்டு மறு அடகு வைக்க விற்க அணுகவும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஒரு வேலையை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது.
வைக்க இதுக்குதான்
ஏன்னா ஆல்ரெடி அடகுல தான் அதிமுகவே இருக்குது, அதை போய் மீட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
சார். சார், இந்த காசா இஸ்ரேலுக்கு இடையேயான அந்த போர் வந்து நிக்கிற மாதிரியே தெரியல, தொடர்ந்து வந்து போயிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து பிடிக்கிறதுக்காக போன சில மக்கள் மீது வந்து ஏவுகணை வந்து விழுந்திருக்கு. ஸோ அதனால 7-8 பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து எல்லா இடத்துல நடக்கிற போரை என்னால தான் வந்து ஸ்டாப் ஆகுதுன்றாரு. இதுக்குமே வந்து ரஷ்யா ஒரு 50 நாட்களை இந்த போரை வந்து நிப்பாட்டணும், இல்லாட்டி 100% வரியை வந்து விதிக்க போறேன் அப்படின்ட்டுலாம் வந்து இவர் சொல்றாரு. ஆனால் இங்கே நிப்பாட்டுற மாதிரியே தெரியலையே.
அமெரிக்காவினுடைய நிலைமை முன்பு மாதிரிலாம் கிடையாது. முன் ஒரு காலத்தில், அதாவது கடந்த 32 ஆண்டுகளாக வந்து ஒரு நிலைமை இருந்துச்சு. 90களுக்கு பிறகு சோவியத் ரஷ்ய கூட்டமைப்பினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு அமெரிக்கா மட்டும்தான் உலகை வந்து கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாங்க. அவர்கள் சொல்லுவதுதான் சட்டமாக இருந்தது. ஏன் அந்த நாட்டில் வந்து மக்களை பேரழிவுக்கு உள்ளாகக்கூடிய ஆயுதங்களை தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எந்த காரணமுமே இல்லாமல் ஒரு நாட்டுக்குள்ள உள்ள புகுந்து அந்த நாட்டை கைப்பற்றி அந்த அரசை மாற்றி அந்த அரசர்களை தூக்கில் போட்டு இது வரை பண்ணக்கூடிய அளவில் வந்து அமெரிக்காவுக்கு சக்தி இருந்தது. இன்றைக்கி வந்து சைனாவினுடைய எழுச்சிக்கு பிறகு, ரஷ்யாவினுடைய எழுச்சிக்கு பிறகு இந்த நிலை, இது அவர் அமெரிக்காவினுடைய பொருளாதார வளம் என்பது கையை விட்டு போயிடுச்சு. அப்போ வெறும் இராணுவத்தை வைத்துலாம் மிரட்ட முடியாது.
ம்.
அதே ஈக்குவலான அளவுக்கு வந்து சீனாவும் ரஷ்யாவும் வந்து இராணுவ பலத்தோடு தான் இருக்குது. அப்போ இந்த அதிகாரம்லாம் கைவிட்டு போனனால பழைய சண்டியர் மைண்டில் அது மாதிரி வந்து சவுண்டை மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க அமெரிக்கா.
ம். ம்.
ஆனால் இந்த இஸ்ரேலில் நேற்று நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தில் என்னென்னா, அதாவது அங்கே குடிநீர் பஞ்சம், ரேஷன் முறையில் தான் தண்ணியே கொடுக்குறாங்க. ஒரு குடும்பத்துக்கு 10 லிட்டர் can ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குழந்தைகளை வந்து கையில் கேனை கொடுத்து பிடிக்க சொல்லியிருக்காங்க. அங்கே எஞ்சி இருப்பது குழந்தைகள் தான் இருக்கின்றன. அந்த குழந்தைகளில் 10 பேர் வந்து 6 பேர் குழந்தைய ஒரு ஏவுகணை வெடித்து அந்த தண்ணி பிடிக்க வந்த இடத்துல வந்து ஏவுகணை வெடித்து அதை செத்து போயிட்டாங்க.
ம். ம்.
இது அன்றாட நிகழ்வாக அங்கே இருக்குது. இதுக்கு இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, நாங்கள் ஒரே ஒரு தீவிரவாதியை குறிவைத்து நாங்கள் ஏவுகணையை செலுத்தினோம், அது வந்து திசை மாறி போய் தொழில்நுட்ப காரணத்தினால வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு வருந்துகிறோம்னு போயிட்டாங்க. அதாவது உலகத்தில் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. உக்ரைனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அமெரிக்கா, நீங்கள் கேட்ட மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இதை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? ஈரானுக்கு வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல் முதல்ல வந்து ஆரம்பித்தது இஸ்ரேல் தான் ஆரம்பித்தாங்க. ஈரானை தாக்குனாங்க, தாக்கம் திரும்ப இஸ்ரேல் தாக்குனதுக்கு பிறகு வந்து அதனுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் ஒரு சமாதானத்துக்கு வழிக்கு போனாங்க. இப்போ இங்கே சொந்த நாட்டுக்குள்ளே வந்து இடம் கொடுத்தவர்களை, இந்த யூதர்களுக்கு இடம் கொடுத்தவர்களை வந்து அகதிகளாக ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி அவர்களுக்கு மீது நடக்கக்கூடிய தாக்குதலை வந்து அமெரிக்கா கண்டிக்கவே மாட்டேங்குது.
ம்.
இதெல்லாம் வந்து உலகம் வேடிக்கை பார்த்து தான் இருக்குது. அமெரிக்காவுக்கு இதே நிலைமை நாளைக்கு வரும்.
ம்.
இன்றைக்கி வந்து பாலஸ்தீனம் என்ன பாடுபடுகிறதோ அதே நிலைமை தான் அமெரிக்காவுக்கும் வரும். அது ரொம்ப நாளில் இல்லைங்கிறது தான் நமக்கு தெரிய வருது.
சார், இந்த திருவண்ணாமலை பஸ்ல வந்து அருணாச்சலம் அப்படின்ட்டு எழுதப்பட்டிருந்தது ஒரு சின்ன சர்ச்சையா இருக்குல்ல சார். இதை பத்தி நம்ம நிகழ்ச்சியில விளக்கம் கொடுக்க வேண்டியது நம்ம கடமைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், குறிப்பாக அந்த துறை அதிகாரிகள் கொடுத்துட்டாங்க.
ம்.
திருவண்ணாமலைக்கு இயக்கக்கூடிய அரசு பேருந்துகளில், அது குறிப்பாக ஆந்திராவிலேருந்து இயக்கக்கூடிய எல்லா பேருந்துகளும் கிடையாது, ஆந்திராவிலேருந்து இயக்கக்கூடிய பேருந்துகளில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லி, அதாவது திருவண்ணாமலைக்கு வந்து திருப்பதி டு அருணாச்சலம், விஜயவாடா டு அருணாச்சலம், இந்த மாதிரியான பேர்கள் இருந்திருக்கு.
ம். ம். அருணாச்சலம். ம்.
இது வந்து படங்கள் எடுத்து சமூக வலைதளத்தில் வந்துச்சு. உடனடியாக அரசு விளக்கம் கொடுத்துட்டாங்க. பிரான்ச் மேனேஜர் சாரி அவருடைய இதுதான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, சமீப காலமாக வந்து ஆந்திராவில் எவனோ கிளப்பி விட்டான், நம்மளுடைய குலதெய்வம் வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சல ஈஸ்வரர் தான் அப்படின்னு.
திருமலை இருக்கு.
இப்போ எப்படி நம்ம திருப்பதிக்கு இங்கேருந்து கிளம்பி போனாங்கல்ல, அது மாதிரி அங்கே வந்து ஆந்திராவிலேருந்து லாரி லாரியாக கொடி பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி தான் கிளம்பி வராங்க.
கிளம்பி.
எதுக்காகனா இங்கே வந்துட்டு போனால் செல்வம் குவியுது அப்படின்னு. தமிழ்நாட்டில் தான் இருக்குது திருவண்ணாமலைங்கிறது வந்து இங்கே தமிழ்நாட்டில் கூடிய ஒரு மலை தான், அங்கே இருக்கக்கூடிய கோயில் தான். ஆனால் இதுவும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய கோயில் தான். ஆனால் திடீர்னு இப்போ அங்கே எவனோ போய் கிளப்பி விட்டு 4 நடிகர்கள் வரவும் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஊரனுடைய இதே மாறிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து நீங்கள் தெலுங்கு மக்கள் தான் இருக்காங்க.
ம் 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 ம்.
கடைகளில் கூட பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் தெலுங்குல எழுதுகிற அளவுக்கு வந்து அங்கே வர்த்தகம் வந்து பெரிய அளவில் மாறிட்டு இருக்கு. இப்படியான சூழலில் அங்கேருந்து இப்போ வரக்கூடிய பேருந்துகளில் பெருவாரியான மக்கள் வராங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு வந்து அருணாச்சலம் என்பதுதான் வந்து மெயினில் பதிஞ்சிருக்கு, அங்கே சொல்லப்படுது.
ஓகே ஓகே.
திருவண்ணாமலை என்கிறது அது வந்து அருணாச்சலம்ங்கிறது வந்து சைலம், சைலம்னா வடமொழியில் மலை, அதுதான் வந்து அங்கே அந்த பேர்.
ம்
அந்த அந்த நம்ம பேர் அந்த கிடையாது அந்த ஊருக்கு. அருணாச்சல ஈஸ்வரராக இருந்தாலும் ஒரு திருவண்ணாமலை ஈஸ்வரர் தான் கோயில், அந்த கோயில் அந்த ஊரும் பேரும் அதான். ஸோ அதனால் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு எல்லா பேரும் வந்து தமிழ் பேராக மாற்றக்கூடிய அரசு இந்த அரசு.
ம் ம்.
அதனால் இந்த அரசுகிட்ட வந்து அந்த தவறுலாம் நடக்காது. மிக சில மணி நேரங்கள்லேயே அந்த வந்து வேலை முடிஞ்சிருச்சு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.